This video is sponsored by eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் மக்களே, welcome to Cinema Junkie. இன்னைக்கு ஒரு செமையான சினிமா செய்தியை பத்தி பார்க்க போறோம். ஒரு பக்கம் தமிழ் சினிமாவோட இளைய தளபதி விஜயோட கடைசி படம்னு சொல்லப்படுற ஜனநாயகன், மறுபக்கம் இப்போ தமிழ் சினிமாவோட முன்னணி ஸ்டாரா உயர்ந்து நிற்கிற சிவகார்த்திகேயனோட பராசக்தி. அடுத்த வருஷம் பொங்கல் திருவிழாவில் இந்த ரெண்டு பிரம்மாண்ட படங்களும் மோத போகுதா? யாரு ஜெயிப்பாங்க? இந்த கேள்விக்கு பராசக்தி படத்தோட இயக்குனர் சுதா கொங்கரா என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? வாங்க மொத்தத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஜனநாயகன் படம் பொங்கல் களத்துல இறங்குற மாதிரி சிவகார்த்திகேயன் நடிக்கிற சுதா கொங்கரா இயக்குற பராசக்தி படமும் பொங்கலுக்கு தயாராகுது. இந்த நேரடி மோதல் பத்தின எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மனசுல இப்பவே சூடு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூடான விவாதத்துக்கு சுதா கொங்கரா என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னு வாங்க இப்ப பார்க்கலாம். சுதா கொங்கரா இறுதி சுற்று, சூரரை போற்று மாதிரியான சூப்பர் ஹிட் படங்களுக்கு பிறகு இப்போ சிவகார்த்திகேயனை வச்சு பராசக்தின்னு ஒரு புது படம் பண்றாங்க. இந்த படத்துல சிவகார்த்திகேயன் மட்டுமில்ல, ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா மாதிரியான நட்சத்திரங்களும் முக்கிய ரோல்ல நடிக்கிறாங்க. டான் பிக்சர்ஸ் தயாரிக்கிற இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் போடுறாரு. படப்பிடிப்பு செம வேகமா போயிட்டு இருக்கு. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தமிழ் சினிமாவோட டாப் ஸ்டார் விஜய் H. Vinod இயக்கத்துல ஜனநாயகன் ஒரு படம் பண்றாரு. இது அவரோட கடைசி படம்னு சொல்றாங்க. அதனால இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ஸ்கை லெவலுக்கு போயிருக்கு. இந்த ஜனநாயகன் படமும் பொங்கலுக்கு வருதுன்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இதனால ஜனநாயகன் விசஸ் பராசக்தின்னு ஒரு மெகா கிளாஷ் வருதுன்னு ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சூப்பர் ஹாட் மொமெண்ட்ல சுதா கொங்கரா சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசினாங்க. அப்போது பராசக்தி படத்துல சிவகார்த்திகேயனை தேர்ந்தெடுத்தது குறித்து சொல்லும் போது, சிவகார்த்திகேயன் இந்த கேரக்டருக்கு செம பொருத்தமான நடிகர். அவர்கிட்ட ஒரு நேர்மை, ஈடுபாடு, பக்கத்து வீட்டு பையன் மாதிரியான குணம் இருக்கு. அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் படத்தோட ஹீரோவும் அதே மாதிரியான ஒரு குணம் உள்ளவர் தான் புகழ்ந்து பேசினாங்க. ரவி மோகன் நடிப்பு பத்தி சொல்லும் போது, ரவி மோகன் இது வரைக்கும் செய்யாத மாதிரியான ஒரு வித்தியாசமான கேரக்டர் பண்றாரு.
நிஜத்துல அவர் அப்படி இல்லை, செம அருமையான மனுஷன்னு சொல்லியிருக்காங்க. இது படத்தோட கதைக்களம் பத்தி ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்குது. இப்போ மெயின் கேள்வியான ஜனநாயகன் படத்தோட பராசக்தி பொங்கல் ரேஸ்ல மோதுறதை பத்தி சுதா கொங்கராவிடம் கேட்டப்போ அவங்க ரொம்ப கூலா பதில் சொன்னாங்க. என்னன்னா, ஜனநாயகன் கூட பராசக்தி மோதுதான்னு எனக்கு தெரியல, அதை பத்தி தயாரிப்பாளர் தான் சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. சுதா கொங்கரா சொன்ன இந்த பதில் மோதல் உறுதின்னு சொல்லல, மறுக்கவும் இல்லை. இதுல இருந்து படத்தோட ரிலீஸ் தேதி பத்தின இறுதி முடிவு தயாரிப்பு நிறுவனத்து கையில இருக்குதுன்னு தெரியுது. ஒருவேளை ரெண்டு படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆகாம ஒரு படத்தோட தேதி மாறலாம். இல்லைன்னா இந்த கிளாஷ் ரெண்டு படத்துக்குமே ஒரு பெரிய ப்ரொமோஷன் ட்ரிக்காகவும் இருக்கலாம். விஜயோட ஜனநாயகன், சிவகார்த்திகேயனோட பராசக்தி, அடுத்த வருஷம் பொங்கல் களத்துல யாரு ஆட்டம் காட்ட போறாங்க? சுதா கொங்கராவோட இந்த பதிலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இப்படி மேலும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளுக்கு நம்மளுடைய Cinema Junkie YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் ஒரு சூப்பரான சினிமா அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறோம்.